அழகிய பொள்ளாச்சியில் அன்று காலை ஒரு பிரம்மாண்ட மாளிகையில் பரபரப்பாக வேலை நடந்து கொண்டிருந்தது. அங்கு அனைவரும் அவரவர் வேலையில் மும்முரமாக இருந்தனர். அங்கே பல வேலையாட்கள் வீடு முழுவதையும் அலங்கரிப்பதில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அறுபத்தைந்து வயது பெண் ஒருவர் தனது அறையில் இருந்து வெளியே வந்து வேலைக்காரர்கள் வேலை செய்வதை பார்க்க ஆரம்பித்தாள். அது லக்ஷ்மி தேவி. அங்கு நாற்பத்தைந்து வயது பெண் ஒருவர் அந்த வேலையாட்களுக்கு வேலை சொல்லிக் கொண்டிருந்தார். அவர் லக்ஷ்மி தேவியின் மருமகள் காதம்பரி. மருமகள் வேலை செய்வதை பார்த்து லக்ஷ்மி தேவி கேட்டாள், கல்யாண வேலைலாம் எப்படி போகுது காதம்பரி? காதம்பரி தோற்றத்தில் மிகவும் அழகாக இருந்தாள். அவள் லக்ஷ்மி தேவியிடம் சொன்னாள், அத்த, வேலைலாம் ஒழுங்காதான் நடக்குது. ஆனா யுவராஜ் ஏன் திடீர்னு கல்யாணம் பண்ணிக்க முடிவெடுத்தான்னு தான் எனக்கு தெரியல என்று கூற, அதற்கு லக்ஷ்மி தேவி கூறினாள், என்ன பண்றது காதம்பரி, அவன் மனசுல என்ன இருக்குன்னே நம்மளால புரிஞ்சுக்க முடியல. நாம் அவனை எதிர்த்தும் பேச முடியாது என்று லக்ஷ்மி தேவி கூற, அதற்கு காதம்பரியோ, நீங்க சொல்றது சரிதான் அத்த, சரி அதை விடுங்க, நான் கல்யாண ஏற்பாட்டை பாக்குறேன் என்றாள் காதம்பரி. அதற்கு லக்ஷ்மி தேவி சரி என்று கூறினாள். இந்த வீட்டின் மூத்த மகன் தான் யுவராஜ், ராஜ் குரூப் ஆஃப் கம்பெனிஸோட சிஇஓ. யுவராஜின் திருமணம் நடக்கவிருக்கும் மாளிகைதான் இது. யுவராஜ் இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபர். இருபத்தி ஒன்பது வயதான யுவராஜின் முன் பேசவே அனைவரும் அஞ்சுவார்கள். யுவராஜ் நேற்று இரவு தனது பிசினஸ் பார்ட்னர் ஒருவரின் மகளை திருமணம் செய்து கொள்வதாக அறிவித்தான். அவள் பெயர் சஞ்சனா. யுவராஜின் அப்பா அசோக் ராஜ். அவரின் இரண்டாவது மனைவிதான் காதம்பரி. லக்ஷ்மி தேவி யுவராஜின் பாட்டி மற்றும் காதம்பரி ராஜ்வீரின் சித்தி. யுவராஜின் குடும்பம் மிக பெரியது. ஆனால் யுவராஜுக்கு எதிராக எதுவும் சொல்ல யாருக்கும் தைரியம் இல்லை. அவனை அனைவரும் டெவில் என்றுதான் அழைப்பார்கள். யுவராஜ் ஒரு கல் இதயம் கொண்டவன் என்று கூட கூறலாம். சிறிது நேரம் கழித்து அந்த மாளிகையின் ஒரு அறையில் இரண்டு பெண்கள் தூங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது காதம்பரி அப்பெண்களின் அறைக்குள் வந்து அந்த அறையின் ஜன்னலை திறந்தார். அவள் இருவரையும் எழுப்பி, காவ்யா, ஜனனி, எந்திரிங்க, விடிஞ்சு பல மணி நேரம் ஆகுது என்று கூற, அப்போது தலையணையால் முகத்தை மூடிக்கொண்டு காவ்யா சொன்னாள், ஆமா, சூரியன் நமக்கு முன்னாடியே சீக்கிரம் தூங்க போயிடுது, ஆனா நம்ம லேட்டா தான் தூங்குறோம் என்று சோம்பல் முறித்து கொண்டே கூறினாள். அப்போது காதம்பரி அவளின் தலையணையை பிடுங்கிக் கொண்டு, இதெல்லாம் நல்லா பேசு, சரி நான் சொல்றதை கேளுங்க, இன்னைக்கு நம்ம வீட்ல கல்யாணம் இருக்கு, நமக்கு நிறைய வேலை இருக்கு, அதனால ரெண்டு பேரும் சீக்கிரம் எந்திரிங்க. அப்போது அவள் பார்வை அருகில் இருந்த ஜனனியின் மேல் விழுந்தது. அவளின் போர்வையை இழுத்து விட்டு சொன்னாள், இவளும் எப்படி தூங்குறா பாரு, ஜனனி எந்திரி என்று கூற, அதற்கு ஜனனியோ, ஆண்டி இப்பதான் எக்ஸாம் முடிஞ்சு லீவ் வந்திருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேன் பிளீஸ் என்று கூற, அவர்களிடம் செல்லமாக கோபப்பட்ட காதம்பரி, முடியவே முடியாது, இது கல்யாண வீடு, உங்க ரெண்டு பேரையும் பாருங்க, இன்னும் தூங்கி வழியிறீங்க, இப்பவே தலைக்கு மேல வேலை இருக்கு என்று கூறினாள். இதை கேட்ட ஜனனி படுக்கையில் இருந்து எழுந்தாள். கல்யாணமா? இது என்ன மாதிரி கல்யாணம்னு எனக்கு புரியலடா சாமி. இந்த கல்யாணமே நேத்து ஈவினிங் முடிவானது தானே. எனக்கு அந்த லிப்ஸ்டிக் போட்டிருக்க பொண்ணு வேற பிடிக்கவே இல்ல, பா பார்க்கவே பேய் மாதிரி இருக்கு என்று ஜனனி கூற, அதற்கு காதம்பரி, உனக்கு கல்யாண பொண்ணு பிடிக்கலன்னா என்ன பண்றது? யுவராஜுக்கு அவளை ரொம்ப பிடிக்கும், அதனால அவன்கிட்ட நாம எதுவும் சொல்ல முடியாது என்று கூறினாள். பின் ஜனனி படுக்கையில் இருந்து எழுந்தாள். அப்போது காதம்பரியை பார்த்து, ஆண்டி, இந்த காவியா என்கிட்ட தான் சிங்கம் மாதிரி இருக்கா, ஆனா யுவராஜ பார்த்தா பூனை மாதிரி மாறிடுறா என்று குறும்பாக கூறி சிரித்தாள். இதை கேட்டு எரிச்சல் அடைந்த காவியா, சரிங்க மேடம், நான் பூனைனா அப்ப நீங்க என்று கூற அதை கேட்ட ஜனனி, ஆமா எனக்கு பயமா இருக்கு, அந்த ப்ளூ கண்ணை வச்சுக்கிட்டு எல்லாரையும் பயமுறுத்திக்கிட்டே அப்படியே டெவில் மாதிரி இருக்கான். அந்த பொண்ணு சஞ்சனா ஏன் தான் இந்த டெவில கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சாலோ அதை நினைச்சாதான் எனக்கு ஷாக்கிங்கா இருக்கு. ஆமா அவளுக்கு பயமா இல்லையா என்று கேட்க அதை கேட்ட காவியாவோ, ஆமாண்டி நீ சொல்றது கரெக்ட் தான் என்றாள். அப்போது அருகில் இருந்த காதம்பரி கூறினாள், ரெண்டு பேரும் பேசி முடிச்சிட்டீங்களா? போங்க போய் ஃப்ரெஷ் அப் பண்ணிட்டு சீக்கிரம் இறங்கி வாங்க என்று கூற அதற்கு சரிம்மா என்று கூறி பாத்ரூம் சென்றாள் காவியா. காதம்பரியும் அறையை விட்டு வெளியே சென்றாள். காவியா மற்றும் ஜனனி மிகவும் நெருங்கிய தோழிகள். காவியாவுக்கு இருபது வயது. அவள் யுவராஜின் இளைய சகோதரி. அவள் தோற்றத்தில் மிகவும் அழகாக இருப்பாள். ஆனால் அவள் மற்ற பெண்களைப் போல கிடையாது. அவளுக்கு ஷாப்பிங், மேக்கப் அல்லது ட்ரெஸ்ஸிங் என இது எதுவும் பிடிக்காது. அவள் பெரும்பாலும் டாம்பாய் போலதான் இருப்பாள். ஜனனி காவியாவின் கல்லூரி தோழி. அவள் எக்ஸாம் ஹாலிடேஸ் காரணமாக காவியாவுடன் அவளது வீட்டில் தங்க வந்திருந்தாள். ஜனனி பத்தொன்பது வயதாகும் ஒரு அனாதை. ஜனனி பார்ப்பதற்கு தேவதை போல் அழகாக இருப்பாள். சிறிது நேரம் கழித்து ஜனனியும் காவியாவும் ஃப்ரெஷ் அப் ஆகி கீழே வந்து பார்த்தனர். முழு மாளிகையும் திருமணத்திற்கு தயாராக இருப்பதை கண்டனர். இதை பார்த்த ஜனனி காவியாவின் காதில் கிசுகிசுத்தாள். என்ன ஆச்சரியம் காவியா, அதுக்குள்ள வீடு இவ்ளோ பிரம்மாண்டமா அலங்காரம் பண்ணிட்டாங்க என்று கூற அதை கேட்ட காவியா, ஆமாண்டி, இதுக்கு மட்டும் சம்மதிக்கலனா யுவராஜ் யாரையும் சும்மா விட மாட்டான் என்று கூறினாள். அப்போது ஜனனி, ஆமாமா நீ சொல்றதும் கரெக்ட் தான் என்று பேசிக் கொண்டிருக்க அப்போது இருவரின் காதுகளிலும் வேறு ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. இது கொஞ்சம் கூட சரியில்லை பாட்டி, இந்த யுவராஜனை எங்களுக்கு கொஞ்ச நேரம் தான் கொடுத்திருக்காரு, பாருங்க என்னால ஷாப்பிங் கூட செய்ய முடியல. அவள் சொல்வதை கேட்டு காவியா சொன்னாள், ஹே தர்ஷினி, இத போய் அண்ணன் கிட்ட சொல்லு, உனக்கு ஷாப்பிங் பண்ண நல்ல டைம் தருவான் என்று கூறி சிரிக்க அதற்கு எரிச்சல் அடைந்த தர்ஷினியோ, நீ சும்மா இரு காவியா, நான் பாட்டி கிட்ட பேசிட்டு இருக்கேன் என்று கூறினாள். அதை கேட்ட பாட்டி, தர்ஷினி செல்லம், என்னால கூட இதுல ஒண்ணும் செய்ய முடியாது செல்லம், நீ ஒன்னு செய், இப்பவே ஷாப்பிங் கிளம்பி போய் உனக்கு பிடிச்சதை வாங்கிக்கோ என்று கூறினாள். தர்ஷினி யுவராஜின் கூட பிறந்த சகோதரி, அசோக் ராஜின் மூத்த தாரத்தின் மகள். அவளுக்கு இருபத்தி நான்கு வயது மற்றும் ஊரின் மிக பெரிய ஃபேஷன் டிசைனராக இருக்கிறாள். லக்ஷ்மி தேவி காவியாவையும் ஜனனியும் பார்த்து கூறினாள், நீங்க ரெண்டு பேரும் போய் உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் வாங்குங்க. அப்புறம் காவியா, ஒழுங்கா பொண்ணுங்க போடுற மாதிரி அழகான ட்ரெஸ் வாங்கு, ஆம்பளை பசங்க மாதிரி ஷார்ட்ஸோட அரைகுறையா வந்து நிக்காத சொல்லிட்டேன் என்று ஸ்ட்ரிக்டாக கூறினாள் பாட்டி. அதன் பிறகு ஜனனி, காவியா மற்றும் தர்ஷினி அங்கிருந்து நேராக ஷாப்பிங் மாலுக்கு புறப்பட்டனர். சிறிது நேரத்தில் மூவரும் ஷாப்பிங் மாலை அடைந்தனர். காவியாவும் தர்ஷினியும் பிஸியாக ஷாப்பிங் செய்து கொண்டிருந்தனர். ஆனால் ஜனனி தன்னிடம் அதிக பணம் இல்லாததால் தனக்காக எதையும் வாங்கவில்லை. அப்போது தர்ஷினி அவள் அருகில் வந்தபோது தனியாக ஒரு ஓரத்தில் நின்று எதையும் யோசித்துக் கொண்டிருந்தாள் ஜனனி. கையில் ஒரு பொம்மை அணிந்திருந்த லெஹங்காவை பிடித்திருந்தாள். இந்த லெஹங்கா உனக்கு ரொம்ப நல்லா இருக்கும், இதை நான் உனக்கு வாங்குறேன் என்று கூற அதை கேட்ட ஜனனி அவளை மறுத்து, ஐயோ தர்ஷினி, என்கிட்ட நிறைய ட்ரெஸ் இருக்கு, அதுல எதையாவது நான் போட்டுக்கிறேன், நீங்க ரெண்டு பேர் மட்டும் வாங்கிக்கோங்க என்று கூறினாள். தர்ஷினி அவளை செல்லமாக திட்டிவிட்டு, வாய மூடு, நான் இதை உனக்காக வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், அதான் ஃபைனல், ஓகே என்று கூறினாள். அதை கேட்ட காவியாவோ, ஆமாமா, அவ வாங்கி தரும்போதே வாங்கிடு ஜனனி, அவளே எப்பயாவது தான் இந்த மாதிரி வாங்கி தரா என்று கூற இதை கேட்ட தர்ஷினி காவியா மீது கோபமானாள். வாய மூடு காவியா, இல்லனா நான் உன் பல்ல உடைச்சிருவேன் என்று கூற தர்ஷினியின் பேச்சை கேட்டு கப்சிப் என்று மௌனமானாள் காவியா. பிறகு ஷாப்பிங் முடிந்து சிறிது நேரம் கழித்து மூவர் வீட்டிற்கு சென்றனர்.
உடனே டவுன்லோட் செஞ்சு கேளுங்க Dear Devil. Devil.